வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். முகலாயர்களால் இடிக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் மீண்டும் கட்டப்படும் வரை பேசமாட்டேன் என 30 ஆண்டுகளாக மௌன விரதம் இருந்து வருகிறார் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சரஸ்வதி தேவி என்ற மூதாட்டி. அவர் வேண்டுதல் நிறைவேறியதால் வரும் 22ஆம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறும் நாளில் தனது மௌன விரதத்தை கைவிடுவதாக மூதாட்டி அறிவித்துள்ளார். அவரது விரதத்தின் வலிமையை மக்கள் பெருவாரியாக பாராட்டி வருகின்றனர். திருவெண்ணெய்நல்லூர் மங்களாம்பிகை சமேத கிருபாபுரீஸ்வரர் கோவிலில் சிவன் சுந்தரமூர்த்தி நாயனார் வழக்காடு மன்றத்தில் திமுகவினர் பேரூராட்சி சேர்மன் அஞ்சுகம் கணேசன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி விடுதலைக்காக வேண்டி பிராது மனு அளித்தனர். சிவபெருமானும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வழக்காடிய மன்றத்தில் தீராத வழக்கும் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். ஆனால் சனாதனத்தையும் இந்து தர்மத்தையும் ஒழிப்பதற்கு முழு நேரமாய் வேலை செய்து வரும் திராவிட மாடல் ஆட்சியில் திமுகவினரே ஆண்டவரிடம் மனு அளிப்பதைக் கண்ட இணையவாசிகள் எங்கடா போனது உங்களது பெரியார் மண்ணும் பகுத்தறிவும் என கமெண்ட் பகுதியில் கலாய்த்து வருகின்றனர்.
புனிதமான இடம். நீங்க மாலை போடக்கூடாது. நீங்க ஏன் தேவாலயம் இடிக்கிறீங்க?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தர்மபுரி மாவட்டத்தில் கடந்த வாரம் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தின் போது பொம்மிடி அருகே புனிதலூர்து அன்னை மாதா ஆலயத்துக்கு சென்றார். அப்போது அங்கிருந்த வாலிபர்கள் ஆலயத்துக்குள் வரக்கூடாது, மாதா சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாது என அண்ணாமலையை தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதுகுறித்து பி. பள்ளிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் பொம்மிடி போலீசில் புகார் செய்தார். புகாரில் அண்ணாமலைக்கும் வாலிபர்களுக்கும் வாய்தகராறு ஏற்பட்ட போது அண்ணாமலை இந்த கோவில் உங்கள் பெயரில் இருக்கா, தடுக்க உரிமை இருக்கா எனவும், இங்கே வந்து 10,000 பேரோடு தர்ணா செய்தால் என்ன செய்வீர்கள் என கேட்டு மிரட்டினார் என்று குறிப்பிட்டு இருந்தார். இந்த புகாரின் பேரில் அண்ணாமலை மீது பொம்மிடி போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். இதுவே காங்கிரஸ் அல்லது திமுக தலைவர்கள் வந்திருந்தால் மாலை மரியாதையோடு வரவேற்பு நடந்திருக்கும் என அக்கம் பக்கத்தினர் பேசி வருகின்றனர். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் வரும் 22ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக நாடு முழுவதும் உள்ள முக்கிய அரசியல் தலைவர்கள், பல்வேறு துறை சார்ந்த பிரமுகர்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த வகையில் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் லாலு பிரசாத் யாதவ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உள்ளிட்டோருக்கு அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இது RSS பாஜக நிகழ்ச்சி என தெளிவாக தெரிவதால் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ஆதர் ரஞ்சன் சவுத்ரி ஆகியோர் பங்கேற்க மாட்டார்கள். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. இதனால் ராம பக்தர்களும் இந்து பற்றாளர்களும் அந்த கட்சியின் மீது அதிருப்தியில் உள்ளனர்.